என்னுடைய நெஞ்சத்தில் நீங்காமல் நிறைந்திருக்கும் Tamil மாநில காங்கிரசின் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், ஒழுக்கமும் நேர்மையும் தவறாமல் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா வாசன் உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்கள் அனைவரையும் முதலில் நான் வணங்கி மகிழ்கிறேன். ஏனென்றால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற நேரம் பத்து நிமிடங்கள். இந்த பத்து நிமிடங்களில் ஒவ்வொரு தலைவரையும் தனித்தனியாக அழைக்க இயலவில்லை என்பதற்காக அவர்கள் தவறாக நினைக்கலாகாது. நான் திருமறையை ஒழுங்காக முறையாக படித்தவன். எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள் அனைத்தையும் உள்வாங்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு எல்லா மார்க்கங்களினுடைய தத்துவங்களையும் தேடி தேடி வாசிப்பதை என் வாழ்க்கையாக கொண்டவன். பெருமானாருடைய வாழ்க்கையை முழுமையாக படிக்கிற பொழுது பல இடங்களில் என் கண்கள் கலங்கிவிடும். ஏதோ இஸ்லாமிய பெருமக்களின் இதயங்களில் ஒரு நல்ல நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நான் போலியான நாக்கியாகம் நடத்துபவன் இல்லை. உண்மையில் சொல்கிறேன், நீங்கள் திருமறையை வாசித்து பாருங்கள். எல்லா மார்க்கங்களுக்கும் இருக்கக்கூடிய வேதங்கள் ஒரு நாளில் உருவாக்கப்பட்டவைதான், அல்லது சில மாதங்களில் சில ஆண்டுகளில் உருவாக்கப்பட்டவையாக இருக்கும். ஆனால் இஸ்லாமை பொறுத்தவரையில் ஜிப்ரீல் முன்னிலையில் ஹீரா மலைக்குன்றில் பெருமானாருக்கு இறக்கி வைக்கப்பட்ட அந்த இறை வசனம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறுக சிறுக அவர் வழி வாய் வழியாக வந்து சேர்ந்தன. எனவே ஒரு திருமறையை நீங்கள் வாசிப்பது என்றால் அது ஒரு நாளில் இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு நூல் என்று கருதலாகாது. இருபத்தி மூன்று ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானாருடைய வாய் வழியாக வந்து இறங்கிய வேதம் இன்று வரையில் நீங்கள் அதை முழுமையாக படிக்க முயல வேண்டும். படித்து பாருங்கள். இஸ்லாம் என்றாலே சரணடைதல், இஸ்லாம் என்றாலே இறைவனிடம் முழுமையாக நம்மை ஒப்படைத்தல், இஸ்லாம் என்றாலே அமைதியும் சாந்தியும் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் இஸ்லாம் என்று ஒருவர் இன்னொருவரை பார்க்கிற பொழுது வழங்கக்கூடிய முகமனிலேயே அமைதி கிட்டுவதாக என்பதுதான். உங்களுக்கு அமைதி கிட்ட வேண்டும், எனக்கு அமைதி வந்து சேர வேண்டும், உலகம் முழுவதும் அமைதி தழுவ வேண்டும் என்பதுதான். நீங்கள் திருமறையில் ஒரு இடத்தில் வசில் who higher என்று ஒரு வரி இருக்கும். வசில் who higher என்றால் வேறொன்றுமில்லை, உலகில் சமாதானமே சிறந்தது. எனவே வன்முறைக்கு இடமே கிடையாது இஸ்லாம் மார்க்கத்தில். அதனாலே தான் மகாத்மா காந்தி அடிகள் ஒரு முறை மிக அழகாக யங் இந்தியா பத்திரிகையில் எழுதினார், The more I study, the more I discover that the strength of Islam does not lie in sword என்று. மிக மிக அர்த்தமுள்ள வாசகம். கத்தியை கொண்டு வன்முறையின் மூலமாகத்தான் இந்த மண்ணில் மதமாற்றம் நிகழ்ந்தது என்று பரவலாக பேசப்பட்ட நிலையில் மகாத்மா சொல்கிறார், The more I study, the more I discover that the strength of Islam does not lie in sword. நான் இஸ்லாமை படிக்க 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 இஸ்லாமின் மூலமாக நான் கண்டெடுத்த உண்மை என்னவென்றால் அதில் வன்முறைக்கு இடமே கிடையாது, வன்முறையே இல்லாத மார்க்கம் அது. உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு என்று சொன்னவர்தானே பெருமானார். நீங்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். அறம் செய்ய விரும்பு என்கிறது நம்முடைய இந்து சமயம். மனிதனாக பிறந்தவன் தன்னளவில் சுயநலத்தில் சுருங்கிவிடலாகாது. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்று வாழ்வது வாழ்வே அல்ல. சக மனிதனை சிந்திப்பது, சமூக மனிதனுக்காக பாடுபடுவது. பாரதி ஒரு இடத்தில் மிக அழகாக சொல்லுவான், ஒவ்வொரு மனிதனுக்கும் நான்கு கடமைகள் இருக்கின்றன என்கிறார். இந்த நான்கு கடமைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமில் எப்படி மார்க்க கடமைகள் இருக்கின்றனவோ அதுபோன்று பாரதி நான்கு மார்க்க கடமைகளை வழங்குகிறார். அந்த கடமைகளை நீங்கள் மனதில் வரித்துக் கொண்டாலே போதும், மண்ணில் மாபெரும் மக்களாக வாழலாம். முதலில் அவன் சொல்கிறான், தன்னை கட்டுதல். தன்னை கட்டுதல். ஐந்து பொறிகளையும் ஐந்து புலன்களையும் அவற்றின் வழி வழியாக நீங்கள் விட்டுவிடாமல் அவற்றை கட்டி வாழ வேண்டும். தன்னை வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவன் தான் இந்த மண்ணை வெல்லக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருக்க முடியும். எனவே நல்ல மனிதனாக நீ வாழ வேண்டும் என்றால் ஒழுக்கம் சார்ந்தவனாக இருக்க வேண்டும். புலன் அடக்கம் உனக்கு மிக அவசியம். அதனால் தன்னை கட்டுதல். அடுத்து அவன் சொல்வது பாரதி, பிறர் துயர் தீர்த்தல்.
மனிதனாக மண்ணில் பிறந்தால் உன்னுடைய சமூக பார்வை பிறருடைய துயரை தீர்ப்பதாக இருக்க வேண்டும். பிறர் துயர் தீர்த்தல், அடுத்து சொல்கிறான் பிறர் நலம் வேண்டுதல். ஒருவனுடைய கண்களிலிருந்து வழியக்கூடிய கண்ணீரை துடைப்பதோடு உன் கடமை முடிந்துவிடவில்லை. அவன் நன்றாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல் என்று சொன்னவன் அடுத்து கடவுளை வணங்குதல் ஒரு கடமை என்கிறான். அதை மட்டும் எப்படி சொல்கிறான் தெரியுமா? நாராயணனாய், நதிச்சடை முடிகனாய், விநாயகத் தேவனாய், வேலுடை குமரனாய், திரு திரு நெடுமாலாய், தே உலகெல்லாம் போற்றும் ஒருவனை கா பார்த்து பார்த்து பராமரித்த நாராயணனாய், நதிச்சடை முடியனாய், தேவரும் தானாய், உலகம் பிறநாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லா யெகோவா எனத்தொழுது அன்புறும் தேவரும் தானாய், திருமகள் பாரதி உமையெனும் தேவியர் உகந்தவான் பொருளாய், உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல் பூமியில் எல்லோருக்கும் கடமைகள் என்கிறான். அங்கே வெறும் இந்து கடவுளை பேசவில்லை, அல்லாவை சொல்கிறான், யெகோவா சொல்கிறான், கர்த்தரை சொல்கிறான், அனைவரையும் சொல்கிறான். சக மனிதர்கள் அனைவரையும் நேசிக்கக்கூடிய நெஞ்சமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லா சமயங்களையும் நேசிக்கின்ற உள்ளம் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான இந்துவாக இருக்க முடியும் என்பதில் எனக்கு அழுத்தமான நம்பிக்கை உண்டு. எனவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இஸ்லாமை பொறுத்தவரையில் திரும்ப திரும்ப அது பேசுவது வாழ்க்கை ஒழுக்கங்கள். நாம் இந்து சமயத்தில் அறம் செய்ய விரும்பு என்கிறோம், அறத்தை செய்ய வேண்டும் என்கிறோம். ஆனால் இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய மார்க்க கடமைகளில் நான்காவது மிக முக்கியமான கடமை ஜகாத். ஜகாத் என்று சொல்ல பழக வேண்டும், சரியாக உச்சரிக்க வேண்டும். ஜகாத் என்பது வேறொன்றும் இல்லை. நீங்கள் நூறு ரூபாய் சம்பாதித்திருந்தால் நூறு ரூபாயில் தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசை உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் உறவுகளுக்காக செலவழியுங்கள், உங்களுடைய உற்றோருக்கு அதை பயன்படுத்துங்கள். தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசு உங்களுக்கு, ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு நீ சம்பாதித்து வைத்திருக்கிற நூறு ரூபாயில் வெறும் ரெண்டு ரூபாய் ஐம்பது காசை சக மனிதனுக்காக, ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் தேடி தேடி சென்று கொடுப்பதற்கு ஒரு கடமையாக கொல்லப்பட்டிருப்பதுதான் இஸ்லாமியம். அதில் நபிகளார் மிக அழகாக சொல்கிறார், நான் படித்து வியந்திருக்கிறேன். ரெண்டரை விழுக்காடு தர வேண்டும். நூறு ரூபாய் உன்னிடம் இருக்கிறது என்றால் தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசை வைத்துக்கொள், ரெண்டு ரூபாய் ஐம்பது காசை கொடு என்று சொல்வது எதற்காக? பெருமானார் சொல்கிறார், தங்கத்தில் அழுக்கு இருப்பது போல வைரத்தில் கரி இருப்பது போல, முத்திலும் பவளத்திலும் பாசி படர்ந்திருப்பதைப் போல நீ சேமித்து வைத்திருக்கிற செல்வத்திலும் பாவம் படர்ந்திருக்கிறது. அந்த பாவக்கரை நீ சேமித்த செல்வத்திலே இருந்து முற்றாக அகன்று விட வேண்டும் என்றால் ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு, ரெண்டரை விழுக்காடு நீ கொடுத்து பழகு. அப்பொழுதுதான் நீ சேமித்த செல்வம் என்பது புனிதம் செறிந்த பாவமற்ற செல்வமாக இருக்கும் என்கிறார். எனவே சக மனிதனை சிந்திப்பது. இப்பொழுது ஒரு நாள் முழுவதும் பசித்து கிடப்பதை நோன்பாக மாற்றி இருக்கிறது இஸ்லாம். நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் ஒருவேளை உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய மக்களை நாம் சிந்திக்க வேண்டும். மக்களை நாம் அப்படி சிந்திக்கிற பொழுது பசியின் கொடுமை என்ன என்று நமக்கு தெரிய வேண்டும். எனவே அந்த பசியின் கொடுமை என்னவென்று நாம் அறிந்தால்தான் பிறர் பசி போக்குவதற்கு நாம் முயற்சியை எடுப்போம் என்பதுதான். பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லிக்கொண்டே போவதென்றால் நெகிழ்ச்சியோடு என்னால் பேச முடியும். நான் ஒன்றை சொல்கிறேன். இப்பொழுது அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. இப்பொழுது அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் டிவிஷன் ஆஃப் பவர், ஒரு பக்கம் லெஜிஸ்லேச்சர், ஒரு பக்கம் எக்ஸிக்யூட்டிவ், ஒரு பக்கம் ஜுடிஷியரி என்று மூன்றாக அதிகார வரம்பு பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் வாழ்ந்த காலத்தில் அரபு நாடுகள் அனைத்திலும் அவருடைய ஆட்சி கொடி அதிக அதிக உயரத்தில் பறந்த நேரத்தில் அவர்தான் ஆட்சி தலைவர், அவர்தான் நீதித்துறைக்கும் தலைவர், அவர்தான் நிர்வாகத்துக்கும் தலைவர். சகல துறைகளையும் தன் சுட்டு விரலின் அசைவுக்கு ஏற்றாற்போல் ஆட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவராக இருந்த பெருமானார் ஈச்ச மரப்பாயில் தான் படுத்தார். ஒரு சின்னஞ்சிறு குடிலிலே தான் அவர் வசித்தார். அப்படி அவர் இருக்கிற பொழுது ஒரு நாள் இரண்டாவது கலீஃபாவாக வந்த உமர் அவர்கள் உள்ளே சென்று பார்க்கிறார். ஈச்சம் பாயில் வெற்று உடம்போடு படுத்து கிடக்கிறார் பெருமானார். அவருடைய முதுகு முழுவதுமே அந்த ஈச்சம் பாயில் தழும்புகள் இருக்கின்றன. அவற்றை பார்த்து உமர் கண்ணீர் விடுகிறார். இது உங்களுக்கு தேவையா? ஒரு ரோமானிய பேரரசு, அந்த பேரரசை ஆளக்கூடியவர்கள் எவ்வளவு சுகமாக இருக்கிறார்கள், நீங்கள் ஏன் இப்படி ஏழ்மையிலே வறுமையில் வாழக்கூடிய சூழலை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டீர்கள் என்று கேட்கிற பொழுது அவர் சொன்னார், அவர்களெல்லாம் இம்மையில் இன்பம் காண்பவர்கள், நான் மறுமையில் இன்பம் காண்பதற்காக இம்மையில் இப்படி வாழ்கிறேன் என்றார். எனவே ஒழுக்கம் நிறைந்தவர்களாக, உண்மை மிகுந்தவர்களாக, நேர்மை சார்ந்தவர்களாக இருப்பதை நீங்கள் அவ்வளவு முறையில் திரும்ப திரும்ப வாசித்தால் இந்த ஒழுக்கத்திற்கும் நேர்மைக்கும் இஸ்லாம் கொடுத்திருக்கக்கூடிய இடம் இருக்கிறதே, அது மிக உன்னதமானது. எனவே நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தி, நான் குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய பெருமக்களுக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். நான் சொல்லுகிற செய்தி ஒன்றுதான்.
ஒரு நாகரிகம் மிக்க நல்ல சமுதாயத்தினுடைய அடையாளம் எது என்று சிந்தித்தால் போதும். ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் நூறு குடும்பங்கள் இருக்கின்றன. நூறு குடும்பங்களில் எழுபத்தி ஐந்து குடும்பங்கள் இந்து குடும்பங்கள், பத்து குடும்பங்கள் இஸ்லாமிய குடும்பங்கள், இன்னொரு ஐந்து குடும்பங்கள் கிறிஸ்துவ குடும்பங்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் பத்து குடும்பங்களாக இந்த கிராமத்தில் இருக்கிறோம் என்று ஒரு பக்கம் இஸ்லாமியர்களும், நாம் ஐந்து குடும்பங்களாக இருக்கிறோம் என்று ஒரு பக்கத்தில் கிறிஸ்துவர்களும் நினைக்கிற பொழுதே அவர்கள் அச்சத்தின் வார்ப்பட்டு தான் வாழ்வார்கள். எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் இருக்கிறார்கள், நாம் பத்து பேர் இருக்கிறோம், இவர்கள் ஐந்து பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த எண்பத்தி ஐந்து பேருக்கு இடையில் நம்முடைய உயிரையும் உடைமையையும் எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்கிற அச்ச உணர்வு வந்தால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்படி அச்சப்படுவது இயல்பு. நாம் என்ன செய்ய வேண்டும்? எண்பத்தி ஐந்து பேர் நாம் இருக்கிறோம் இந்துக்கள், பத்து பேராக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், ஐந்து பேர் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் இந்த எண்பத்தி ஐந்து இந்துக்களும் பத்து முஸ்லிம்களிடம் நின்று பார்க்க வேண்டும், ஐந்து கிறிஸ்தவர்களை பார்க்க வேண்டும். நீங்கள் பத்து பேர் என்று நினைக்காதீர்கள், நீங்கள் ஐந்து பேர் என்று நினைக்காதீர்கள். எண்பத்தி ஐந்து பேர் இந்துக்கள் என்றும் பத்து பேர் இஸ்லாமியர்கள் என்றும் ஐந்து பேர் கிறிஸ்தவர் என்றும் ஏன் நினைக்கிறீர்கள்? இந்த கிராமத்தில் உள்ள நூறு பேருமே நாம் அனைவரும் ஒன்றான இந்தியர்கள் என்று நினைப்போம். இந்தியர்கள் என்ற உணர்வுக்கு இடமளிக்கிற பொழுது கிறிஸ்துவனுக்கும் இடமில்லை, இஸ்லாமியனுக்கும் இடமில்லை, இந்துக்களுக்கும் இடமில்லை, சிறுபான்மை என்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இதில் என்ன பெரும்பான்மை, இதில் என்ன சிறுபான்மை? எனவே சக மனிதர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்குத்தான் மதமே. மார்க்கம் என்பதே மக்களை இணைப்பதற்காகத்தான். அதனால்தான் நம்முடைய அன்பு தலைவர் வாசன் அவர்கள் முதன் முயற்சியாக இதை எடுத்திருக்கிறார். அவர் எடுத்த முயற்சிக்கு எல்லா வகையிலும் நம்முடைய முனவர் பாட்ஷா அவர்களும் விடியல் சேகர் போன்றவர்களும் துணை நின்று இப்படி ஒரு அற்புதமான நோன்பு திறப்பு நாளை கொண்டாடுகிறார்கள். இந்த நோன்பு திறப்பு நாளில் இன்னும் நிறைவாக சொல்கிறேன், எந்த இடத்திலாவது modi ஒரு இஸ்லாமியருக்கு எதிராக ஒரு கருத்தை கூறினார் என்று உங்களால் சொல்ல முடியுமா? எந்த இடத்திலாவது modi ஒரு கிறிஸ்தவருக்கு எதிராக காயப்படுகிறார் போல் ஒரு வார்த்தையை வழங்கினார் என்று உங்களாலே பதிவு செய்ய முடியுமா? அல்லது Tamilnadu டில் இன்றைக்கு என் மண் என் மக்கள் என்று புறப்பட்டு மக்கள் நாயகனாக வலம் வரக்கூடிய annamalai எந்த இடத்திலாவது ஒரு இஸ்லாமியருக்கு எதிராகவோ ஒரு கிறிஸ்துவருக்கு எதிராகவோ ஒரு வார்த்தை பேசி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா?
எனவே வெறும் அரசியலை தவிர இதில் ஒன்றும் இல்லை. அரசியல் செய்து மதத்தின் மூலமாக மக்களை பிரிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். அரசியல் கடந்து மக்கள் அனைவரையும் இணைக்கக்கூடிய இடமாகத்தான் இந்த மேடையும் இந்த அமைப்பும் இருக்கிறது. எனவே modi அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கு இந்தியர்கள் அனைவரும் செயல்பட்டால் உலக அரங்கில் இந்தியா இன்னும் உயரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.